அவன் எண்ணம் திட்டம் நிறைவேறாது. டொனால்ட் ட்ரம்ப் என்ன நினைக்கிறாரோ, அவர் என்ன நினைக்கிறாரோ, எண்ணம் திட்டம் எப்படி அந்த பாலஸ்தீன தேசத்தில் உள்ள காசா நகரை கைப்பற்றி அதை ஒரு அவருக்கு அவருக்கு பயன்படுத்தக்கூடியதெல்லாம் மாற்றுவதற்காக எப்படி நினைச்சிட்டு இருக்கிறாரு, திட்டம் போட்டிருக்காரு. அவர் அவன் எண்ணம் திட்டம் நிறைவேறாது. டொனால்ட் ட்ரம்ப் எண்ணம் திட்டம் நிறைவேறாது. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும் உன்னால் அவனால். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வரும் இந்த மாமனிதனால், அமெரிக்க டொனால்ட் ட்ரம்பினால். பொறுத்திருந்து பார்ப்போம். பாலஸ்தீன தேசம் பாலஸ்தீனருக்கு உரியது, பாலஸ்தீன தேசம் பாலஸ்தீனியர்களுக்கு உரியது, பாலஸ்தீன தேசம் பாலஸ்தீனருக்கு உரியது. கொடுப்பேன் கொடுப்பேன் கொடுப்பேன், உன் மூலமாக உன் மூலமாக உன் மூலமாக. கடவுள் தெளிவாக இருக்கிறாரு, உறுதியாக இருக்கிறாரு. பாலஸ்தீன தேசம் அந்த காசா நகரத்தை யாரும் கைப்பற்ற முடியாது, அமெரிக்க அதிபரோ இஸ்ரேல் கைப்பற்ற முடியாது. பாலஸ்தீனம் பாலஸ்தீன பாலஸ்தீனருக்கு தான் கொடுப்பேன் கொடுப்பேன், இந்த மாமனிதன் மூலம் கொடுப்பேன் கடவுள் சொல்றாரு. இது நிச்சயமாக நடக்கும், நடக்கும், நடக்கும். இருபத்தி